நான் கந்தசாமி சிவபாக்கியம். நான் இருக்கிறது முதலாம்பட்ட நேசங்குடியிருப்பு. இன்றைக்கு சம்பள காசு பிஎம் காசு எடுக்க போறேன். இருநூற்றி ஐம்பது ரூபா எடுக்க போகிறேன். அவர் அவருக்கு அந்த பழைய போஸ்ட்மார்ட்டம் இருந்தவர் அவருக்கு தங்க வீடு போட இல்லைன்ட்டு என்னை பார்த்துட்டு போய் அங்கே கட்டி உள்ளுக்குள்ளே உள்ளாட்டு போய் சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கு பிறகு வேண்டும் ஒரு பொடியன் வந்து உனக்கு காசு எல்லாம் நான் இப்படி எனக்கு இருக்க இயலாது, நடக்க இயலாது, நான் ஆஸ்பத்திரியில நான் வந்தேன் என்று சொல்ல அப்படி கொடுக்க இயலாது, எங்க உனக்கு வருத்தம் காட்டு என்றெல்லாம் காய்ச்சி பேசினார். காட்டை தூக்கி சொல்லி போட்டார். அப்ப எந்த காட்டை நான் வச்சு கெஞ்சி என்னென்ன கெஞ்சி அளலண்டு அழுது எனக்கு இயலாண்டு அங்கே ஒரு பொம்பளை பிள்ளைன்னு இருந்தேன். அவன் சேர்ந்து தான் பேசினேன். அப்ப நான் கேட்டேன், கேளாது தாருங்கோண்டு அந்த ஏழாத ஆக்கள் எல்லாரும் கேட்கணும், உனக்கு என்ன இயலாது காட்டு இருக்கா பாப்போம். அப்படி எல்லாம் கதைச்சு அப்படியா கதைக்கிறது? ஏழை எளியதுகளுக்கு அப்படியா கதைக்கிறது? அந்த இருநூற்றி ஐம்பது ரூபாய் காசை நாங்க எடுக்க போறது வச்சு வந்தாங்க. என்ன எவ்வளவு பேச்சு பேசிட்டு சரின்னு பேருந்து கடைசியா எல்லாம் பண்ணி ரெண்டு போட்டு தூக்கி நான் கொடுக்க எடுத்து எடுத்து போட்டு கடைசியா பேருந்து அந்த கடைசியா எனக்கு கடைசியா தான் அந்த சம்பள காட்டு பதிஞ்சு தந்தான். இப்ப இதுக்கெல்லாம் நாங்க என்ன இதுக்கு எங்களுக்கு யாருக்கு கதை சொல்றது? இதுக்கு எங்களுக்கு யாரு எங்களுக்கு அச்சரம் எடுக்கிறது? ஒரு வரும் இல்லை. ஏழைகள் எளியதெல்லாம் பார்க்க மாட்டாங்களாம். இப்ப காலை எட்டு மணி ஏழு மணிக்கு போனேன். ஏழரைக்கே நான் போயிட்டேன். அங்க தண்ணி கூட குடிக்காம போனேன். நான் குளிசைய போட்டுட்டு இப்படி செய்வாங்களே எங்க எங்களுக்கு தெரியாது இப்படி செய்வாங்கன்னு.
உங்க வீடுக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் எவ்வளோ தூரம்?
எங்களை வீட்டுக்கும் எங்களை சந்தைக்கும் ஒரு மைல் பேருங்க ஒரு ரெண்டு முருங்கையில இருந்து பாருங்க.
நடந்தான் போதும்.
நடந்தான் போதும் நடந்தான் போறோம். நாங்க எங்களுக்கு என்ன சைக்கிள் இருக்கா, இது வாகனம் இருக்கா? நாங்க பிச்சைக்காரர் ரெண்டா பேரும் எல்லாரும் தூக்கி மிதிக்கிறதா ஐயா?
ம்.
கண்ணும் தெரியாது அதுக்கு இல்ல சுவர் வருத்தம் கூட.
என்ன இப்போ நீங்கள் இதுக்கு போக உங்களை ஒழுங்கான முறையில் வந்து நடத்தே இல்லை, அப்படிங்க மரியாதை இல்லாமல் பேசி அனுப்பினேன்.
ம் மரியாதை இல்லாம பேசி உனக்கு என்ன வருத்தம்?
குடும்ப காட்டை தூக்கி எறிஞ்சவங்க.
இந்த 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 காட்டை தூக்கி போட்டுட்டான், இப்படி தூக்கி போட்டுட்டான். எப்படி கிடக்குது அந்த கவுண்ட் மேசையில. எங்களுக்கு விரசர விரத்தா கேக்குங்க, தட்டி கேக்கு. எங்களுக்கு யாருங்க இருக்கிறோம்?
இது ம், எங்க நட இந்த எந்த போஸ்ட் ஆபீஸ்ல நடந்தது?
இந்த டவுனுக்கு இருக்கு.
இங்க புதுக்குடியிருப்பு. எந்த இடத்தை வடிவா சொல்லுங்க சரியா? புதுக்குடியிருப்பு.
சி- வ- இந்த ஆஸ்பத்திரி ரோட்டு சிவநகர் இந்த இதுல கிடக்கு, பக்கத்தான் கிடக்கு பஸ்.
ஆ புதுக்குடியிருப்பு post office.
போ.
உங்களோட கிராமத்தின் பேர் எந்த கிராமம்?
முதலாம்பட்டானே நேசங்குடி இருக்கு.
ஆ, மூலம்.